இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சூப்பரான ரொம்ப ஆரோக்கியமான பாலக்கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பாலக்கீரையை பற்றி தெரிஞ்சிருக்கும். முக்கியமாக எல்லாருமே வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கடையில் சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். பாலக்கீரையில் இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. போலிக் ஆசிட்டும் அதிகமாக இருக்குது. கால்சியம், புரோட்டீன், பொட்டாசியம் இப்படி எல்லா சத்துக்களும் நிறைந்து இருக்குது. இந்த கீரை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்த்துடலாம். நான் 2 கட்டு பாலக்கீரை எடுத்து கட் பண்ணிவிட்டு காம்பெல்லாம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 3/4 கப் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, பூண்டு, ஜீரகம், மிளகு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் கழுவி சுத்தம் பண்ண 2 கட்டு பாலக்கீரையை சேர்த்துக்கிறேன். அதோட சின்ன வெங்காயம் ஒரு 3/4 கப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 20 to 30 சின்ன வெங்காயம் இருக்கும். பூண்டு 10 பல், ஜீரகம் 1 ஸ்பூனு, மிளகு 7-8 மிளகு, தக்காளி ஒரு தக்காளி, மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூனு. இப்போ தண்ணி ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணியிலே வெந்துடும் கீரை. ஏன்னா பாலக்கீரையும் தண்ணி விடும். அதனால் தண்ணி கம்மியாகவே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இது மூடியெல்லாம் போட தேவையில்ல, நம்ம அப்படியே வச்சு வேக வச்சுக்கலாம், மூடி போடாமையே. இப்போ நல்லா வெந்து ஓரளவுக்கு பாதி வெந்து நல்லா சுருங்கி வந்துருச்சு கீரை. இன்னும் நல்லா வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் எடுத்த வெண்ணெய் தான் சேர்க்குறேன். நீங்கள் பட்டர் வாங்கி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். பட்டர் சேர்த்துனா நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் கூட சேர்த்து பல்ஸ் மோடில் 2-3 டைம் விட்டு எடுத்தால் கூட நல்லா தான் இருக்கும். ஆனால் கடையிற மாதிரி டேஸ்ட் வராது. அதனால் நான் மண் சட்டியில் தான் வச்சுருக்கேன். அதனால் நல்லா கடைஞ்சிக்கிறேன்.
நல்லா பொறுமையாக இந்த மாதிரி கடையணும். உங்களால் கடைய முடியலைன்னா, கை வலிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் விட்டு கூட எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சி வந்துருச்சு. இப்போ நாம் இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். பாருங்கள், நல்லா கடைஞ்சி வந்துருச்சு. கடைஞ்சால் வந்து கீரை கீரையாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த மாதிரி நல்லா பொறுமையாக கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். கடுகு 1 டீஸ்பூன், உளுந்து கடலைப்பருப்பு எல்லாமே கலந்தது 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாய் கிள்ளாமல் 2 மிளகாய் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் மிளகாய் அதிகமாக வேணும்னா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னும் 4 மிளகாய் கிள்ளி போட்டு சேர்த்துக்க போகிறேன். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு வேணால் இன்னும் 4-5 மிளகாய் கூட நம்ம கிள்ளி போட்டு சேர்த்து நல்லா வதக்கி தாளிச்சிடலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வரட்டுன்னு சேர்த்துக்கலாம் கீரையில். இப்போ 4 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். விதையெல்லாம் எடுத்துட்டு கிள்ளி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா வதங்கி வந்துச்சு. நம்ம கீரையில் சேர்த்துடலாம். தாளிப்பை கீரையில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கீரையே வேண்டான்னு சொல்கிறவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா சுட சுட சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்டா அவ்வளோ ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.